கோவையில் ஆண்கள் மற்றும் பெண்கள் பங்கேற்ற நான்காவது தேசிய பாரா த்ரோபால் சாம்பியன்ஷிப் போட்டி நிறைவு விழா மற்றும் பரிசளிப்பு விழா. Rotary Club of Coimbatore Downtown, Tamil Nadu para throwball சங்கம், இந்திய, ஆசிய மற்றும் உலக பாரா த்ரோபால் கூட்டமைப்புகள் ஆகியவை இணைந்து ஆண்கள் மற்றும் பெண்கள் பங்கேற்ற நான்காவது தேசிய பாரா த்ரோபால் சாம்பியன்ஷிப் போட்டிகள் கோவையில் தொடங்கியது. இந்த சாம்பியன்ஷிப் மறைந்த டாக்டர் பி கிருஷ்ணானந்தாவுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் நடத்தப்பட்டது. ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான போட்டியில் பனிரெண்டு மாநிலங்களைச் சேர்ந்த முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். ஜம்மு மற்றும் காஷ்மீர், உத்தரகண்ட், ஆந்திரா, பீகார், ஹரியானா, ஜார்க்கண்ட், கர்நாடகா, பாண்டிச்சேரி, ராஜஸ்தான், தமிழ்நாடு, தெலுங்கானா, உத்தரப்பிரதேசம் ஆகிய அணிகள் கலந்து கொண்டன. மூன்று நாட்கள் கடுமையான போட்டிகளில் வீரர்கள் தங்கள் மன உறுதி, குழுப்பணி, திறமையை வெளிப்படுத்தினர். வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பை, பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. நிறைவு விழாவில் திட்ட தலைவர் மற்றும் ஆர்ஐ மாவட்டம் மூன்றாயிரத்தி இருநூற்றி ஆறு உறுப்பினர் தலைவர் ஆர்டிஎன் எம்டிஏ காட்வின் மரியா விஸ்வாசம், மாற்றுத்திறனாளிகளின் திறமைக்கு எந்த குறைபாடில்லை என்பதை நிரூபித்ததே இந்த சாம்பியன்ஷிப் மிகப்பெரிய வெற்றி என்றார். தலைமை விருந்தினராக ஆர்ஐ மாவட்டம் மூன்றாயிரத்தி இருநூற்றி ஆறு ரோட்டரி அறக்கட்டளை தலைவர் ஆர்டிஎன் பிடிஜிஎஸ் ராஜசேகர் கலந்து கொண்டு வீரர்களை வாழ்த்தினார். இந்நிகழ்வில் ஆர்ஐ மாவட்டம் மூன்றாயிரத்தி இருநூற்றி ஆறு இயக்குனர் ஆர்டிஎன் எம்டி கே கே சுக், உதவி ஆளுநர் ஆர்டிஎன் எம்பி ஹெச்எஃப் we Raja Mahendran, குழு ஆளுநரின் பிரதிநிதிகள் R T N M P H F M Premkumar, R T N C R V Srinath, Rotary Club of Coimbatore Downtown தலைவர் சிஆர்வி ஸ்ரீநாத், செயலாளர் ஆர்டிஎன் எஸ் விக்ரம் குமார் ஆகியோர் பங்கேற்றனர். சிறப்பு விருந்தினர்களாக doctor Bharathi Krishnakumar, doctor V Albert Premkumar, doctor Sharan, doctor C Jayaprabha, Thiru Dineshkumar, திருமதி தீபா மோகன்ராஜ், திருமதி ஸ்வர்ணலதா ஜே உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சில மாநிலங்களில் தொடங்கிய பாரா த்ரோபால் இன்று இருபதுக்கும் மேற்பட்ட மாநிலங்களிலும் இருபத்தி ஒரு சர்வதேச நாடுகளிலும் பரவியுள்ளது. சமீபத்தில் இந்திய வீரர்கள் தாய்லாந்து மற்றும் ஆசிய போட்டிகளில் பதக்கம் வென்று சாதனை படைத்தனர்.